Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு வந்து எங்களோட Sarasus food products ஆஃபீஸுக்கு தான் வந்திருக்கேங்க. கொஞ்சம் வீட்டில் சமையல் சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. சரி, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். எங்களோட ஸ்டோரேஜ்லேருந்து எல்லாமே இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாருமே வந்து நிறைய விரும்பி எங்களோட பொடி வெரைட்டிஸ் எல்லாமே வாங்குறீங்க. நாங்கள் வந்து ஒரு முப்பது வகையான பொடி வெரைட்டிஸ் தயாரிக்கிறோங்க. சமையலுக்கு தேவையான பொடி வகைகளும் தயாரிக்கிறோம். அதே மாதிரி சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சுக்கிறதுக்கு எள்ளு பொடி, கொள்ளு பொடி, பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, இந்த மாதிரியான பொடி வகைகளும் நாங்கள் தயாரிக்கிறோம். அதுவும் இந்த எள்ளு பொடிக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குற வரவேற்புக்கு முதல்ல நான் thanks சொல்லிக்கிறேங்க. அப்புறம் எந்த ஒரு இதுக்காகவும் நாங்கள் வந்து குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதே கிடையாது. தரம் மட்டும் எங்ககிட்ட வந்து என்னைக்கும் ஒரே மாதிரி. எப்போ நாங்கள் வந்து Sarasus food products ஆரம்பித்தோமோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே தரம் தாங்க. என்னென்ன பொருட்கள் போட்டால் அது நல்லா இருக்குமோ அது எல்லாத்தையுமே நாங்கள் போட்டு தான். இப்போ ஹெல்த் மிக்ஸ் அப்படின்னா அதுக்கு வந்து பாதாம் எவ்வளோ, பிஸ்தா எவ்வளோ, வால்நட் எவ்வளோ அப்படின்னா அதுக்கு எல்லாமே நாங்கள் போட்டு தான் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. அதே மாதிரி ராகி நட்ஸ் ட்ரிங்க்ஸுக்கும் அந்த மாதிரி தான். என்னென்ன எவ்வளோ எவ்வளோ போடணுமோ அந்த அளவு போட்டால் தான் அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்தங்கஞ்சி மிக்ஸு, இடியாப்பம் மிக்ஸு. இப்போ நான் வந்துட்டு இருக்கேன் கருவேப்பிலை பொடி தான் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கூடுமான வரைக்கும் நானே போய் தாங்க கருவேப்பிலை வாங்கிட்டு வருவேன். ஒரு பூச்சி இலை இந்த இருந்தால் கூட அதை வந்து நாங்கள் நீக்கிடுவோம். ரொம்ப சுத்தமான முறையில், சுகாதாரமான முறையில் தான் நாங்கள் வந்து எல்லா வகை பொடி வகைகளுமே தயாரிக்கிறோங்க. அதே மாதிரி கறி குழம்பு தூள், மீன் குழம்பு தூள் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப விரும்பி வாங்குறீங்க. இந்த மீன் குழம்பு தூள் வந்து நம்ம சாதாரணமாக புளிக்குழம்புக்கும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி இனிமேல் வந்து வெயில் காலம் வந்துருச்சு. இப்போ சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இது எல்லாமே இனிமேல் வந்து எங்ககிட்ட தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குங்க. இப்போ மட்டும் இல்லை, எல்லா காலங்களிலுமே. இதுக்கு வந்து நாங்கள் ட்ரையரோ இதெல்லாம் எதுவுமே வந்து யூஸ் பண்ணுறது இல்லைங்க. காய வைக்கிறதுக்கு இயற்கையான முறையில் வெயிலில் வச்சு தான் காய வைப்போம். அதுவுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பொடி வகைகள் இதெல்லாம் காய அரைக்கிறதுக்கு, காய வைக்கிறதுக்கு முருங்கைக்கீரைக்கெல்லாம் நான் எப்படி காய வைக்கிறோம், சுகாதாரமான முறையில் காய வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். சன்லைட் வேணும் கொஞ்சமாவது, நிழல்லையே உணர்த்துவோம். அந்த சன்லைட்டுக்காக அதையுமே நாங்கள் எப்படி கவர் பண்ணி காய வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட காட்டுறோம். அப்புறம் எல்லாமே ஸ்டீல் வெசல்ஸில் தான் நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுவோங்க. பேக்கிங் வந்து உங்களுக்கு எப்போ வேணும்னு கேட்குறீங்களோ அப்போ மட்டுமே நாங்கள் பேக் பண்ணி கொரியருக்கு எல்லாத்தையும் நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம். இந்த மாதிரி தான் நாங்கள் இன்றளவுலேயும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வரோங்க. எங்ககிட்ட இருக்கிற ஸ்டாஃப்ஸும் அப்படிதாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப சுத்தமாக சுகாதாரமான முறையில் தான் இதை தயாரிக்கிறாங்க. எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கறதால தான் நாங்கள் இந்த அளவுக்கு செயல்பட முடியுது. உங்களோட ஒத்துழைப்பு என்னைக்கு எங்களுக்கு வேணுங்க. வாங்க, இப்போ எங்கள் ஆஃபீஸில் எப்படியெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, என்னென்ன பொடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, இப்போ நம்ம பார்த்துடலாங்க.
இப்போ நான் வந்து பொடி வெரைட்டிஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணியிருக்க இடத்துக்கு தான் நான் வந்திருக்கோங்க. இந்த கபோர்டு கிட்ட தான் நான் உட்காந்துருக்கேன். எல்லாத்தையுமே வந்து எங்கள் பொண்ணு தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து கொஞ்சம் லேசாக இந்த பாக்ஸ் வந்து பிசு பிசுப்பு தட்டுச்சுனாலோ இல்லை இந்த பொடி தீர்ந்துச்சுனாலோ இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து வாஷ் பண்ணிட்டு நல்ல வெயிலில் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்து போட்டு வைப்பாங்க. அந்த வகையில் எங்கள் பொண்ணு வந்து இதையெல்லாம் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் எல்லாமே வந்து என்னென்ன பொடி வெரைட்டிஸ் இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
நம்ம பொடியெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இதை பற்றியெல்லாம் நான் சொல்லிடுறேங்க. அப்புறம் பருப்பு பொடி, எள்ளு பொடி, கொள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி இதெல்லாம் வந்து கரெக்டாக இந்த சின்ன சின்ன பாக்ஸுக்கு தான் நாங்கள் வந்து அரைச்சி வைப்போங்க. அதிகமாக ஸ்டோர் பண்ணவே மாட்டோம். இது ஃபுல்லாகவும் இன்றைக்கி தீந்துருச்சுனாலும் நாளைக்கு நாங்கள் மறுபடியும் அரைப்போங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்புறம் நீங்கள் எல்லாருமே எங்களோட இடியாப்ப மாவு ரொம்ப விரும்பி வாங்குறீங்க. இதில் வந்து நம்ம புட்டு செய்யலாங்க, கொழுக்கட்டை செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கிங்க. அப்புறம் இந்த முருங்கைக்கீரை பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. நாங்கள் முருங்கைக்கீரை நிறைய நாட்கள் வந்து தோட்டத்தில் போயே ஒடிச்சிட்டு வருவோங்க. அப்புறம் வந்து ரெகுலராக சொல்லி வச்சும் நாங்கள் வாங்கிக்கிறோம். அவங்க எங்களுக்கு கொண்டு வந்து ஆஃபீஸ்லேயே கொடுத்துருவாங்க. நல்ல தலையாக இந்த மாதிரி பூச்சி இல்லாத இலையாக இருந்தால் தான் நாங்கள் வந்து முருங்கைக்கீரை வாங்குவோங்க. வாங்கி பாருங்கள், அதை வந்து நாங்கள் தண்ணியில் எத்தனை முறை அலசியிருக்கோன்னு பாருங்கள். அலசி இந்த மாதிரி தண்ணி வடிய விட்டு அதை வந்து பொறுமையாக இந்த மாதிரி உருவி போடுவோம். இதில் இருக்க ஒன்று ரெண்டு பழுப்பையுமே நாங்கள் வந்து எடுத்துருவோங்க. நிழல்லையே உணர்த்திட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வெயிலில் காட்டுவோம். இப்போ பாருங்கள், நாங்கள் முருங்கைக்கீரையை எப்படி காய வச்சுருக்கோன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு துணி போட்டு மூடி வச்சுருவோம். சன்லைட்டில் காட்டுறதுமே வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் வைப்போம். ஏன்னா தூசி ஏதாவது விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தான் நாங்கள் காய வச்சு முருங்கைக்கீரை சூப் மிக்ஸு தயாரிக்கிறோங்க. ஆஃபீஸும் எங்கள் வீடு பக்கத்து பக்கத்து வீடு ஒட்டின வீடு அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டில் கொண்டு வந்து தான் இதெல்லாம் காய வைப்பாங்க. இதெல்லாம் காய வச்சுருக்கும்போது நாங்கள் வந்து பின்னாடி தண்ணி புழங்கவே மாட்டோங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். இது பாருங்கள், இப்போ புளிக்குழம்பு தூளுக்கு, அதாவது மீன் குழம்பு தூளுக்கு தான் இது எல்லாமே வந்து எவ்வளோ நீட்டாக காய வச்சுருக்குறாங்க பாருங்களேன். இந்த மாதிரி அரைச்சதையெல்லாம் ஆர்டருக்கு அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு நாங்கள் பேக் பண்ணி கொரியர் அனுப்பிச்சி விட்ருவோங்க. இப்போது இங்கே இந்த ட்ரேயில் காஞ்சிட்ருக்கிறதுங்க கருப்பு கவுனி அரிசி புட்டு மாவுக்கும் மாப்பிள்ளை சம்பா அரிசி புட்டு மாவுக்கும் தான் காய வச்சுருக்காங்க. அடுத்ததாக ராகி முளை கட்டினதும் காஞ்சிட்ருக்குதுங்க.
இப்போ நம்ம ஒவ்வொரு பொடி வெரைட்டிஸ் பார்த்துடலாங்க. இது வந்து ஹெல்த் மிக்ஸுங்க, சத்து மாவு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உளுந்தங்கஞ்சி மிக்ஸு இன்ஸ்டண்ட்டாக நம்ம இதை வந்து காய்ச்சி அப்படியே குடிச்சிக்கலாம். வெந்தயக்களி மிக்ஸும் எங்ககிட்ட இருக்குங்க. இதில் நம்ம வெல்லம் போட்டு காய்ச்சி வெந்தயக்களியும் சத்தாக எடுத்துக்கலாம். அப்புறம் இன்ஸ்டன்ட் அடை மிக்ஸும் எங்ககிட்ட இருக்குங்க. இது ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அடை ஊற்றுனோம்னா ரொம்ப நல்லா வருங்க. அப்புறம் இது வந்து மாப்பிள்ளை சம்பா பொட்டு மாவுங்க. சாதாரண பொட்டு மாவு மாதிரியே நம்ம தயாரிக்கலாங்க. தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை, நெய்யெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. அதே மாதிரி கவுனி அரிசி புட்டு மாவும் எங்ககிட்ட கிடைக்குங்க. இதையும் நம்ம வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி புட்டு மாவு மாதிரியே செய்யலாம்.
அப்புறம் நாங்கள் கரம் மசால் தனியாக, பிரியாணி மசால் தனியாக வச்சுருக்கோங்க. இந்த கரம் மசால் வந்து கிரேவி, குருமா இதுக்கெல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த பிரியாணி மசாலா ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அப்புறம் ரசப்பொடி எங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ கிடைக்கும். இட்லி பொடி ரொம்ப அருமையாக இருக்குங்க எங்களோடது. அப்புறம் இது வந்து பருப்பு பொடிங்க. பருப்பு பொடி சாதத்தில் போட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். எள்ளு பொடியும் அதே அதே மாதிரி தாங்க. சாதத்தில் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு கேட்கவே வேண்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து கருவேப்பிலை பொடிங்க. இதுவுமே நாங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் அரைப்போம். இது வந்து கொள்ளு பொடிங்க. கொள்ளு பொடிக்கு பக்கத்தில் இருக்கிறது முருங்கைக்கீரை சூப் மிக்ஸுங்க. அப்புறம் இன்ஸ்டன்ட் சுக்குமல்லி காஃபி பொடி கூட எங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க.
அப்புறம் சாம்பார் தூளுங்க எப்படி இருந்தாலும் நாங்கள் வந்து வார வாரம் அரைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம பார்த்தது சாம்பார் தூள். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கறிக்குழம்பு தூளுங்க. கறிக்குழம்பு தூளும் நாங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு தான் இருக்கிறோம். மஞ்சத்தூளுங்க. அப்புறம் இது வந்து மீன் குழம்பு தூள், புளிக்குழம்புக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அப்புறம் தனி மிளகாத்தூளுங்க. மிளகாயும் நாங்கள் அப்பப்போ வாங்கி காய வச்சு தாங்க அரைச்சிட்ருக்குறோம். அப்புறம் மல்லித்தூள் தேவைப்படுறவங்க மல்லித்தூளும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. அப்புறம் ராகி முளைக்கட்டின பவுட்ருங்க. இது வந்து ராகி மாவு. இது எல்லாமே நாங்கள் வந்து ஸ்டீல் கண்டெய்னரில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆர்டருக்கு கேட்குறவங்களுக்கு மட்டுமே நாங்கள் வந்து கவரில் போட்டு நல்லா நீட்டாக ஜிப்லாக் கவர் தாங்க, நீட்டாக பேக் பண்ணி நாங்கள் அனுப்பி விட்டுருவோங்க. இது எல்லாமே பேக்கிங்லேருந்து எல்லாமே எங்கள் பொண்ணோட நேரடி பார்வையில் தான் இது எல்லாமே நடக்குங்க. பேக்கிங்கும் அதே மாதிரி பக்காவாக ரொம்ப நீட்டாக எதுவுமே டேமேஜ் இல்லாதபடி இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோங்க. நாங்கள் தமிழ்நாடும் சரி, அதர் ஸ்டேட்டுக்கும் சரி, ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கும் சரிங்க நாங்கள் வந்து அனுப்பிட்டு தான் இருக்கிறோம். அதேமாதிரி லோக்கலில் இருக்கவங்களும் கேட்டால் பேர் எழுதி அந்த திங்ஸு ப்ரைஸு போட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருவோம். அப்புறம் வந்து வாங்கிக்குவாங்க. பாருங்கள், கருவேப்பிலை வந்து நானே தான் மேக்ஸிமம் போய் வாங்கிட்டு வருவேங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உழவர் சந்தை இருக்கிறதுனால நான் ஃப்ரெஷ்ஷாக வரும்போது நான் போய் பார்த்து வாங்கிட்டு வருவேங்க. கொஞ்சம் கூட ஒரு பூச்சி இலையே இல்லாததாக, அதுவும் கொழுந்து இலையும் இல்லாததாக பார்த்து தான் நான் வாங்குவேங்க. நல்ல வாசமான சம்பா தழை பார்த்து தான் நான் வாங்குவேங்க. இல்லைன்னா கருவேப்பிலையே வாங்க மாட்டேன். எங்கேயாவது தோட்டத்துகளில் போய் கூட நாங்கள் சமயத்தில் பறிச்சுட்டு வர்றதும் உண்டுங்க. கருவேப்பிலையை வாங்கிட்டு வந்து அதை ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு அதை வந்து நிழல் உணர்த்த உணர்த்திட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி நாங்கள் வந்து பொடிக்கு வறுக்கிறோங்க. இப்போ வந்து கருவேப்பிலை பொடிக்கு உளுந்து தான் வறுத்துட்ருக்காங்க. மிளகாயெல்லாம் வறுத்துட்டாங்க. கருவேப்பிலையும் இப்போ நல்லா தண்ணியெல்லாம் நல்லா உணர்ந்து ரெடியாக இருக்குதுங்க. அடுத்ததாக நான் ஆஃபீஸுக்கு போனப்போ இப்போ வந்து இடியாப்ப மாவு இப்போ தான் வேக வச்சு எடுத்து கொட்டியிருக்காங்க. இது ஆறினதுக்கப்புறமா தான் இதோட ப்ராசஸ்லாம் ஒன்று ஒன்றா ஆரம்பிப்பாங்க. சலிப்பாங்க. சலிச்சதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி ஒரு கட்டிலில் வந்து நல்லா வெள்ளை துணி விரித்து நல்லா உள்ளேயே நிழல் உணர்த்தா உணர்த்திட்டு அதுக்கப்புறமா தான் சன்லைட்டில் வைப்பாங்க.
அப்புறம் இந்த மாதிரி கோதுமை வேணுங்கிறவங்களுக்கு கோதுமையும் வாங்கி நல்லா தண்ணியில் அலசிட்டு அரித்து காய வச்சு நாங்கள் வந்து அரைச்சி கொடுக்குறோங்க. அப்புறம் சிறுதானியம் இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி சத்து மாவெல்லாம் அரைக்கிறதுக்கு சிறுதானியம் வேணுங்க. அதுக்காக வந்து இந்த தினை வந்து இப்போ நாங்கள் காய வச்சுருக்கோம். வரகு எல்லாமே காய வச்சு அரைப்போங்க. எல்லாத்தையுமே நாங்கள் சுத்தமாக புடச்சிட்டு தண்ணியில் போட்டு அரைச்சி காய வச்சு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அரைப்போங்க. சன்லைட்லேயுமே பாருங்கள், நீட்டாக கட்டிலில் சில்வர் ட்ரேயில் போட்டு காய வச்சுருக்கோம். இடியாப்ப மாவு அடுத்த ப்ராசஸ்க்கு வந்துருச்சுங்க. வெள்ளை துணி போட்டு வேடு கட்டி காய வச்சுருக்கோம். அப்புறம் அடுத்ததாக நான் போனப்போ வந்து பிரியாணி மசாலுக்கும் வறுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே பிரியாணி மசாலுக்கு வறுக்கும்போது வாசம் சும்மா ஜம்முன்னு வந்துச்சுங்க. நீங்கள் இந்த பிரியாணி மசால் போட்டு வெஜ் பிரியாணியோ நான்வெஜ் பிரியாணியோ மஷ்ரூம் பிரியாணியோ பண்ணிங்கன்னா நீங்கள் மறுபடியும் இந்த பிரியாணி மசால் தான் வாங்குவீங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இப்போ சமீபத்தில் நான் மஷ்ரூம் பிரியாணி பண்ணியிருந்தேங்க. எங்களோட பிரியாணி மசால் மட்டும்தான் போட்டு செஞ்சேன். தாளிக்கிறதுக்கெல்லாம் கூட நம்ம பட்டை கிராம்பு பிரியாணி இலை எதுவுமே போட தேவையில்லைங்க. அந்த பிரியாணி மசால் மட்டும் போட்டால் போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், அந்த கலரே வந்து நல்ல ஒரிஜினல் பிரியாணி கலர் கிடைக்குங்க. அதே மாதிரி பிரியாணி மசால் கரம் மசாலாம் வாங்கும்போது நீங்கள் நூறு கிராம் கூட எங்ககிட்ட வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி நாங்கள் கொத்தமல்லியுமே வந்து நாட்டு கொத்தமல்லி வாங்கி தான் அரைப்போங்க. ரெகுலராக நாங்கள் ஒரு இடத்துல வாங்கிட்டுருக்குறோம். அதில் வாங்கி அதை வந்து சுத்தமாக அந்த குச்சியெல்லாம் போக நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காய வச்சு தான் நாங்கள் அரைப்போங்க. அதே மாதிரி வரகு வந்து இப்போ தண்ணியில் அரித்து காய வச்சு நிழல் உணத்தான் உணர்த்திருக்காங்க. இதை சன்லைட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சத்து மாவுக்கு அரைப்போங்க. அப்புறம் கேழ்வரகு பார்த்திங்க அப்படின்னா இப்போ முளைக்கட்டி இது வந்து காஞ்சிட்ருக்குதுங்க. முளைக்கட்டி நிறைய பேர் வந்து கேழ்வரகு மாவு வேணும்னு கேட்குறாங்க. அதுக்காக நாங்கள் இதையுமே ரெடி பண்ணிகிட்ருக்குறோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வரகு சாமை இதையெல்லாம் வந்து நல்லா அரித்து சல்லடையில் போட்டுருவோம். தண்ணி நல்லா வடிய விட்டு அதுக்கப்புறமா எடுத்து தான் நிழலில் நாங்கள் உலர்த்துவோங்க. நிறைய பேர் இப்போல்லாம் எங்ககிட்ட பல்க் ஆர்டர்ஸும் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி நாங்கள் நீட்டாக பேக் பண்ணி நீட்டாக கொரியரில் அனுப்பி விட்டுருவோங்க. ஒரு சிலர் வந்து நேர்லேயுமே வாங்கிக்கிறாங்க. நாங்கள் வீட்டுக்கு எப்படி சுத்தமாக சுகாதாரமான முறையில் அரைப்போமோ அதே மாதிரியே தாங்க ஆஃபீஸில் நாங்கள் சேலுக்கும் அதே மாதிரி தான் நாங்கள் அரைக்கிறோம். எல்லா பொடி வகைகளுமே நாங்கள் வந்து வீட்டு டேஸ்ட்டு தாங்க கொடுக்குறோம். நாங்கள் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கலர்ஸோ எதுவுமே நாங்கள் வந்து சேர்த்துறதே கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த ராகி நட்ஸ் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி குடிக்கிறாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கி பாருங்கள். இந்த கொள்ளு பொடி, இட்லி பொடி எல்லாமே எங்ககிட்ட ரொம்ப சிறந்த முறையில் கிடைக்குங்க. அப்புறம் இந்த பிரண்டை சீசனில் நாங்கள் பிரண்டை பொடியும் அரைச்சோங்க. பாருங்கள், இந்த முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாம் அப்படியே கலர் பார்க்கும்போதே நம்ம வந்து சூப் குடிக்கணும்னு தோணுங்க. அந்த அளவுக்கு நாங்கள் சுத்தமாக சுகாதாரமாக தயாரிக்கிறோங்க.
அப்புறம் இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மிக்ஸ் சொல்ல மறந்துட்டேங்க. இன்றைக்கி தான் எங்களுக்கு வந்து அரைச்சி வந்துச்சுங்க. இந்த இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மிக்ஸ் போட்டு சும்மா தண்ணி மட்டும் நம்ம போட்டு பிசைஞ்சால் போதும். உங்களுக்கு உப்பு காரம் தூக்கலாக வேணும்னா நீங்கள் போட்டு பிசைஞ்சிட்டு சுட்டுக்கலாங்க. வெங்காய பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, அப்பள பஜ்ஜி, என்ன பஜ்ஜி வேணாலும் போடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி தான் இந்த லிஸ்ட்டில் இருக்க பொடி வகைகள் எல்லாமே நாங்கள் தயாரிக்கிறோங்க. இதோட இன்னும் பிரண்டை பொடி இதெல்லாம் கூட நாங்கள் தயாரிக்கிறோம். நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கலாங்க. எங்களோட ஆஃபீஸ் காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் திறந்துருக்குங்க. நேரில் வரவங்களும் வரலாம். இப்போ நமக்கு யூடியூப்பில் புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளோட ஸ்டோரேஜு, பொடி வெரைட்டிஸ் இவ்வளோ இருக்கிறது இதெல்லாமே தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி எங்களோட பொடியை யூஸ் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் எங்ககிட்ட வாங்கி யூஸ் பண்ணவங்க மறுபடியும் எங்ககிட்ட ரெகுலர் கஸ்டமர்ஸாக வர்றது தான் எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ங்க. அதுக்கு இந்த நேரத்தில் நான் எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேங்க. என்றென்றும் உங்களை அன்புடன் சரசூஸ் சமையலுக்கும் சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கும் வரவேற்கிறேங்க. நன்றி, வணக்கம்.